நிகிலாவுக்கும் ஆனந்தனுக்கும் நடந்த கல்யாணத்தை பத்தி பேசணும் மறுமுனையில் நித்யகுமார் அலட்சியமாய் சொல்ல முத்து முத்தாய் வேர்த்தார். திருமூர்த்தி சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு கட்டிலில் அமர்ந்தார். நீ நித்யகுமார், இது சரியில்லை என்றார் ஆத்திரமாய். எது சரியில்லை? நிகிலாவுக்கும் ஆனந்தனுக்கும் நடந்தது கல்யாணமே இல்லை. அது ஒரு கனவு, கலைஞ்சு போன கெட்ட கனவு. உனக்கு தேவையான பணத்தை தான் அப்பவே கொடுத்து செட்டில் பண்ணிட்டேனே. பழச எதுக்கு மறுபடியும் கிளறுற? என் பொண்ணு நிகிலா அப்பாவி, அவளுக்கு எதுவுமே தெரியாது. அவளை நிறைய படிக்க வச்சு ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா ஆகணும்னு கனவு கண்டேன். அதுக்காக தான் கோத்தகிரியில இருக்கிற என் பங்களாவுல தங்க வச்சு ஊட்டி கான்வென்ட்ல சேர்த்து விட்டேன். எங்க எஸ்டேட் மேனேஜரா இருந்த நீ தான் உன் ஃப்ரெண்டு ஆனந்தனை என்கிட்ட கூட்டிட்டு வந்த. அவன் ஒரு அனாதை, ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு கொடுங்கன்னு கெஞ்சினேன். உன்னை முழுமையா நம்பிதான் அவனை கார் டிரைவரா வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். கடைசியில அந்த ராஸ்கல் என் பொண்ணு நிகிலாவோட மனசை கலைச்சி காதல் வலையில விழ வச்சு யாருக்கும் தெரியாம ஊட்டியில ஒரு கோவில்ல வச்சு அவ கழுத்துல தாலி கட்டிட்டான். ஊட்டில இருந்து நிகிலாவை கோயம்புத்தூருக்கு கொண்டு போக பார்த்தான். போற வழியில ஊட்டி மலைப்பாதையிலேயே கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. லேசான காயத்தோட நிகிலா தப்பிச்சுட்டா. தலையில அடிபட்டதால ஆனந்தனுக்கு நினைவே திரும்பல. கண் விழிச்சதும் ஆனந்தன் எங்கன்னு நிகிலா கேட்ட கேள்விக்கு ஆக்சிடென்ட்ல அவ செத்துட்டான்னு பொய் சொன்னதும் நீதான். தலையில பலமா அடிபட்டதால மனநிலை பாதிக்கப்பட்ட ஆனந்தனை ஏதாவது ஒரு காப்பகத்துல கொண்டு போய் விட்டுறதா சொல்லி லட்சக்கணக்குல என்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டதும் நீதான். அப்பவே உனக்கும் எனக்கும் இருந்த முதலாளி தொழிலாளி உறவு முறிஞ்சு போச்சு. இனிமே உங்க வழிக்கே வரமாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு தானே போன. இப்ப மறுபடியும் தொல்லை பண்றது நியாயமா? பலமா திருமூர்த்தி மூச்சு வாங்கியது. வியர்த்து கொட்டியதில் உடம்பு நனைந்து போயிருந்தது. நான் என்ன பண்ணட்டும்? என் கையை அரிக்குதே. இந்த பாரு, எதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு. அதை நீ மீறுற. நீ பண்ணுன துரோகத்துக்கு அப்பவே உன்னை போலீஸ்ல மாட்டி விட்டுருக்கணும். மன்னிச்சு பணமழையில குளிப்பாட்டி அனுப்புனது என்னோட தப்பு. ஏன் இப்ப வேணா என்ன போலீஸ்ல மாட்டி விடுங்களேன். கர்வமாய் சிரித்தான். உன்னை போலீஸ்ல மாட்டி விடுறது என்னோட நோக்கம் இல்ல. தெரியும் நீங்க என்ன போலீஸ்ல மாட்டி விட மாட்டீங்கன்னு நல்லாவே தெரியும். நான் லாக்கப்புக்கு போனா உங்க ஒரே பொண்ணு நிகிலாவோட காதல் கதை எல்லா பத்திரிகைகளுக்கும் செய்தியாயிடும். அதனாலதான் நீங்க வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்க. தேவையில்லாததெல்லாம் பேசாத. அப்போ தேவையானதை தாங்க. என்ன வேணும்? பத்து லட்சம் பணம் வேணும். விளையாடுறியா?
இருங்க, கோவப்படாம மிச்சத்தையும் கேளுங்க. இந்த பத்து லட்சம் ரூபாய் எனக்கு இல்ல. இதை உங்ககிட்ட கேட்க சொன்னது யாரு தெரியுமா? யாரு? ஆனந்தன். ஆனந்தனா? ஆனந்தன் பரிபூர்ணமா குணமாயிட்டான். காப்பத்துலேருந்து வெளியேறி என்னை தேடி வந்திருக்கான். பொய் சொல்லாத. நான் ஏன் பொய் சொல்லணும்? நிகிலா எங்கன்னு கேட்டான். நிகிலா ஸ்டேட்ல இருக்கான்னு சமாளிச்சுட்டேன். இல்லாட்டி உங்க வீட்டுக்கே தேடி வந்திருப்பான். நிகிலா ஸ்டேட்ஸ்ல இருக்கான்னு பொய் சொன்னதால தான் ஆனந்தன் அங்க வரல. நிகிலா இல்லாத வீட்டுல நான் அடியெடுத்து வைக்க மாட்டேன். நிகிலாவோட டாடி கிட்ட சொல்லி பத்து லட்சம் வாங்கி கொடு, ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணி பொழைச்சிக்கிறேன்னு ஆனந்தன் தான் சொன்னான். ஆனந்தன் இப்போ பக்கத்துல இல்ல, வெளியே போயிருக்கான். வந்ததும் பேச சொல்லட்டுமா? வேணாம், அவசரமாய் மறுத்தார். டொக் டொக் அரைக்கதவு தட்டப்பட்டது. நித்யகுமார் ஒரு நிமிடம் வெயிட் பண்ணு என்றபடி தயக்கமாய் போய் கதவை திறந்தார். நிகிலா நின்று இருந்தாள். யாரு டாடி போன்ல? எதுக்காக கதவை தாழ் போட்டுட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கூர்மையாய் பார்த்தாள் நிகிலா. கதவுக்கு வெளியே நின்றிருந்த நிகிலாவை பார்த்ததும் திருமூர்த்தி திக்கென்று அதிர்ந்தார். உடம்பில் வேர்வை பெருக்கெடுத்தது. கதவை தாழ்பால் போட்டுக்கிட்டு யாரோட டாடி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நிகிலா மறுபடியும் அதே கேள்வி அம்பு மாதிரி தைத்தாள். நான் நித்யகுமாரோட பேசியதை நிகிலா கேட்டிருப்பாளா? ஆனந்தன் இன்னும் சாகவில்லை, உயிரோடு தான் இருக்கிறான் என்ற உண்மை நிகிலாவுக்கு தெரியவே கூடாது. தெரிந்தால் அவ்வளவுதான், காரியமே கெட்டுவிடும். நீ எதுக்குமா இங்க வந்த? கீழே போமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட போறாங்க பரபரத்தார். நிகிலாவை அங்கிருந்து நகர்த்துவதிலேயே குறியாய் இருந்தார். நான் கீழே போகிறது இருக்கட்டும், உங்க முகமே சரியில்லை. என்கிட்ட நீங்க எதையும் மறைக்கிறீங்க. போன்ல மறுமுனையில் யாரு டாடி? நிகிலாவின் கண்கள் திருமூர்த்தியின் கையிலிருந்த செல்போன் மீது அழுத்தமாய் பதிந்திருந்தது. அதை இனம் கண்டு கொண்ட திருமூர்த்தி சட்டென்று செல்போனை அணைத்துவிட்டு நிகிலாவிடம் சொன்னார். நிக்கி, இது உனக்கு தேவையான விஷயம் இல்லை, நீ கீழே போ. தேவையில்லாத விஷயம்னு சொல்றீங்க, ஆனா என்னை பார்த்ததும் உங்களுக்கு ஏன் வியர்த்து கொட்டுறது? நிக்கி, எதா இருந்தாலும் சொல்லுங்க டாடி. நீங்க உண்மை சொல்லாத வர நானும் இங்கிருந்து நகர மாட்டேன். மார்புக்கு குறுக்கே கைகளை கட்டி கொண்டு அறைக்குள் வந்து அவருடைய தோளை உரசுவது மாதிரி நின்றாள். நிகிலாவின் பிடிவாதம் அவருக்கு தெரியும். நிகிலாவின் பிடிவாதம் தானே அவளை ஆனந்தத்தோடு ஓட வைத்தது. நல்ல வேளை அந்த கார் விபத்துக்குள்ளானதால நிகிலாவின் வாழ்க்கை தப்பியது. ஆனந்தன் அந்த கார் விபத்தில் இறந்து போய்விட்டான் என்று நம்பி அவனை முழுமையாக மறந்து தலைமுழுகிவிட்ட நிகிலாவுக்கு இப்பொழுது ஆனந்தன் உயிரோடு இருக்கிற விஷயம் தெரிந்தால் என்னாகும்? இந்த நிச்சயதார்த்த விழா நடக்குமா? நிகிலா சம்மதிப்பாளா? அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி விடுவாளே. நிச்சயதார்த்த விழா நின்று விடுவதோடு மட்டுமில்லாமல் பெரிய அவமானமாகிவிடுமே. ஆனந்தனை தேடி நிகிலா கோத்தகிரிக்கு ஓடிவிட்டால் அதை விட இழிவு வேற எதுவும் இல்லை. திருமூர்த்திக்குள் பயம் படர்ந்தது. நிகிலாவை எப்படி சமாளிப்பது என்று அவசரமாய் யோசித்து அந்த பொய்யை அவிழ்த்து விட்டார். நிக்கி, விஷயம் என்னோட இருக்கட்டுமேன்னு நினைச்சேன். நீ பிடிவாதம் பிடிக்கிறதால சொல்றேன். சொல்லுங்க. ஆர்வமாய் பார்த்தாள். கஜேந்திரனை தெரியுமா உனக்கு? எந்த கஜேந்திரன்? குழப்பமாய் நிமிர்ந்தாள். நம்ம கம்பெனில வேலை பார்த்த கஜேந்திரன். ஆறு மாதத்துக்கு முந்தி ராவோட ராவா கம்பெனி செக்யூரிட்டியை தாக்கி கம்பெனிக்குள்ள புகுந்து பல லட்ச ரூபாயை பெருமானமுள்ள வெளிநாட்டு மிஷின் ஒன்றை திருடி வித்துட்டான். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி மிஷினை விற்க போற இடத்துல கையும் களவுமா சிக்கி கஜேந்திரன் ஜெயிலுக்கு போக காரணமாக இருந்தவன் நான். புருஷன் ஜெயிலுக்கு போயிட்ட அவமானத்துல அவன் மனைவி தீக்குளிச்சு செத்து போயிட்டா. கஜேந்திரனோட குழந்தைங்க இப்போ அனாதை விடுதியில வளர்ந்து இருக்குங்க. தன்னோட தப்பான வழிதான் தன்னோட குடும்பமே சிதையா காரணமாயிட்டுன்னு அந்த கஜேந்திரனுக்கு புரியல நிக்கி. அவனை பார்த்தா அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தங்கிட்ட கூட திருமூர்த்தியை பழி தீர்க்காம விடமாட்டேன்னு உருமிக்கிருக்கான். திருமூர்த்தி மூச்சு வாங்கினார். உதடுகள் ஈரப்படுத்தி கொண்டார். சரி, இப்போ அவனுக்கு என்ன டாடி? இப்போ அவன் ஜெயில இல்ல, ரிலீஸ் ஆயிட்டானா? ம், தப்பிச்சிட்டான். கஜேந்திரன் மனசுல பழி உணர்ச்சியோடு என்னை தேடி அவன் வரலாம். அவனால எங்கோ நம்ம குடும்பத்துல இருக்கிற வேறு யாருக்கோ ஏதாவது ஆபத்து ஏற்படலாம். எச்சரிக்கையா இருங்கன்னு போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான் என்கிட்ட போன்ல பேசினார். அதை கேட்டதும் ஆடி போயிட்டேன். வீட்டுல நல்ல காரியம் நடக்க போற நேரத்துல அந்த கஜேந்திரன் வீட்டுக்குள்ள புகுந்து ஏதாச்சும் கலாட்டா பண்ணிட்டா என்ன பண்றதுன்னு பயமாயிருச்சு. கஜேந்திரன் தப்பிச்சிட்டான்னு உங்களுக்கு தகவல் கொடுத்த இன்ஸ்பெக்டருக்கு போன் பண்ணி ரெண்டு கான்ஸ்டபிளை நம்ம வீட்டுக்கு கா பாதுகாப்பா அனுப்ப சொல்றதுக்கு என்ன? அவர் அனுப்புறேன்னு தான் சொன்னார். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரத்துல நம்ம வீட்டுல போலீஸ்காரங்க வந்து நின்னா அவங்க ஏதாவது தப்பா எடுத்துக்க, அதான் வேணாம்னு சொல்லிட்டேன். இப்போ உனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு தானே? நீ கீழே போகலாம் நிக்கி.
நீங்களும் வாங்க. அந்த கஜேந்திரன் வந்தா ஒன்னும் பயம் இல்லை. என்னதான் பண்ணுவான்னு பார்ப்போம். இத்தனை பேர் இருக்கோம். ஒரே அமுக்கம் அமுக்கி கையும் காலையும் கட்டி திரும்பவும் ஜெயிலுக்கே அனுப்பி வச்சிடலாம். தொடர்ந்து திருமூர்த்தி பேசுவதற்கு வாய்ப்பே அளிக்காமல் அவருடைய கையை பற்றி தர தரவென்று கீழே இழுத்து வந்தாள் நிகிலா. இப்போதைக்கு நிகிலாவை சமாளித்து ஆயிற்று. மறுபடியும் மறுபடியும் அந்த நித்யகுமாரிடமிருந்து போன் வந்தால் என்ன செய்வது? பேசாமல் நித்யகுமார் கேட்ட பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து விடலாமா? கொடுக்கலாம். ஆனால் அதன் பிறகு அவன் சும்மா இருப்பானா? நிச்சயமாய் இருக்க மாட்டான். மறுபடியும் இருபது லட்சம் கொடு என்று மிரட்டுவான். கேட்கிற போதெல்லாம் லட்சங்களை அள்ளி கொடுக்க முடியுமா? பணமும் கொடுக்க முடியாது, போலீசுக்கும் போக முடியாது. நிகிலாவிடம் உண்மையை தெரியப்படுத்தினால் பின் விளைவுகளை சமாளிக்கவும் முடியாது. என்ன செய்வது? இதிலிருந்து எப்படி மீள்வது? திருமூர்த்திக்கு இதயம் வலிக்க தொடங்கியது. கையை மார்பு மீது வைத்து அழுத்தி கொண்டார். அப்பாவும் பொண்ணும் மாடி அறைக்கு போய் என்ன ரகசியம் பேசிக்கிட்டு வரீங்க என்றபடியே நகைக்கடை மாதிரி அவர்களுக்கு எதிரே வந்து நின்றாள் லலிதா. உன்னை விட உங்க அம்மா தான் அழகா கல்யாண பொண்ணாட்டம் இருக்கான்னு டாடி சொன்னார். அதுக்கு நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னால அம்மாவை அதிகமா நடமாட விடாதீங்க, இது உங்க மூத்த பொண்ணுன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்டாலும் கேட்டுடுவாங்க டாடின்னு நானும் பதிலுக்கு சொல்லி சிரிச்சேன். இதை தவிர நாங்க ரெண்டு பேரும் வேற எந்த ரகசியமும் பேசலாமா? நிகிலா கிண்டல் அடிக்க, கொழுப்புடி, உனக்கு நான் அழகா இளமையா இருக்கிறதே உங்க ரெண்டு பேருக்குமே உறுத்துது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போகட்டும், உங்க ரெண்டு பேரோட காலடி மண்ணையும் எடுத்து எனக்கு திஷ்டி சுத்தி போடணும். வெக்கத்தோடு தோள்களை குலுக்கியபடி லலிதா சினுங்க, நிகிலாவின் தோழிகள் கொழுக்கென்று கூட்டமாய் சிரிக்க, திருமூர்த்தி மட்டும் பொத்தென்று சோஃபாவில் சரிந்தார். என்னங்க? அருகில் ஓடினாள் லலிதா. நெஞ்சு வலிக்குது லலி. கண்கள் மேல் நோக்கி சொருக வலியில் துடிக்க தொடங்கினார். தேவராஜன் சொன்ன பத்து நிமிஷத்தில் முழுதாய் ஒரு நிமிஷமே மிச்சம் இருந்தது. கதவை தட்டி தட்டி ஓய்ந்து போன சந்திரன் ஒரு முடிவுக்கு வந்தான். டேடியையும் மம்மியையும் காப்பாற்ற வேண்டுமானால் வேறு வழியே இல்லை தான். இந்த நிச்சயதார்த்த விழாவுக்கு சம்மதிச்சுதான் ஆக வேண்டும். முதலில் சம்மதித்து விடுவோம், பிறகு ஏதாவது வழி இருக்கிறதா என்று யோசிக்கலாம். பெண் வீட்டாரிடம் என்னுடைய காதல் விவகாரத்தை போட்டு உடைத்து இந்த கல்யாணம் நடக்காமல் நிறுத்திடலாம். ஆம், அதுதான் சரி. சந்திரன் வேக வேகமாய் பங்களாவுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த காரை நோக்கி ஓடினான். காருக்குள் ஏறி அமர்ந்தான். தன்னுடைய சம்மதத்துக்கு அறிகுறியாய் ஹார்னை அழுத்தினான். தாப்பால் போடப்பட்டிருந்த அறைக்குள் கையில் விஷப்பாட்டிலோடு நின்றிருந்த கணவரை பார்த்தாள் பாக்கியம்.
என்னங்க ஹார்ன் சப்தம் காதுல விழல? விழுது. சந்திரன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டான். அவனுக்கு நம்ம மேல பாசம் அதிகங்க. அதனாலதான் பத்து நிமிஷம் முடியறதுக்குள்ளேயே நீங்க சொன்னபடி வெளியே நிறுத்திருக்கிற கார்ல போய் ஏறி ஹார்ன் அழுத்துறான். இனியும் அவனை சோதிக்க வேண்டாம். வாங்க வெளியே போகலாம். அவருடைய கையில் வைத்திருந்த விஷ பாட்டிலை வாங்கி மூலையில் வீசினாள் பாக்கியம். சந்திரன் பிடிவாதம் பிடிப்பான்னு முன்கூட்டியே தெரிஞ்சுதான் நான் இப்படி ஒரு திட்டத்தையே போட்டேன் பாக்கியம். வெற்று பெருமிதத்தோடு சிரித்தார் தேவராஜன். முன்கூட்டியே தெரியுமா? எப்படிங்க? ஆச்சரியத்தில் பாக்கியம் புருவம் உயர்த்தது. நம்ம சந்திரன் காயத்ரின்னு ஒரு பிச்சைக்காரிய தீவிரமா காதலிக்கிற விஷயம் பத்து நாளைக்கு முன்னதான் தெரிய வந்தது. அவன் தன்னோட காதலை நம்ம கிட்ட கூறி சம்மதம் கேட்டு நச்சரிக்கிறதுக்குள்ள நாம முந்திக்கணும் இல்லையா? அதான் தொழிலதிபர் திருமூர்த்தி கிட்ட பேசி அவரோட ஒரே பொண்ணு நிக்கிலாவை நம்ம சந்திரனுக்கு பேசி முடிச்சிட்டேன். அவனை எப்படியாவது நிக்கிலாவோட கழுத்துல தாலி கட்ட வச்சே ஆகணும். அப்பதான் நமக்கு நிம்மதி. அதுக்கான முதல் கட்ட நடவடிக்கைகள் இந்த விஷப்பாட்டில் நாடகம். இனி அவன் அந்த காயத்ரி பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது. நினைச்சேன் இந்த விஷயத்துல நீங்க தீவிரமா இருக்கிறப்பவே இதுக்கு பின்னால ஏதோ சங்கதி இருக்கும்னு நினைச்சேன். அது உண்மையாவிடுச்சு. சந்திரனோட காதல் கதைய என்கிட்ட கூட மறைச்சிட்டீங்களே. நீங்க லேசுப்பட்ட ஆளு கிடையாதுங்க. உன்கிட்ட சொல்லியிருந்தா உன் வாய சும்மா இருந்திருக்காது. அந்த காயத்ரி வீடு எங்க இருக்கு? சிவப்பா இருப்பாளா கருப்பா இருப்பாளா? சந்திரன் கிட்ட தோண்டி தோண்டி கேட்டு பிரச்சனையை பெருசாக்கி இருப்ப. அதனாலதான் உன்கிட்ட அதை பத்தி சொல்லல. இனிமேலும் உனக்கு தெரிஞ்சது மாதிரி காட்டிக்காம இரு பாக்கியம். இருவரும் வெளியே வந்தார்கள். போர்டிகோவில் நிறுத்தப்பட்டிருந்த காரில் பின் இருக்கையில் ஏறி அமர்ந்தார்கள். டிரைவிங் இருக்கையில் தலையை குனிந்தபடி அமர்ந்திருந்தான் சந்திரன். எங்க மேல நீ வச்சிருக்கிற பாசத்துக்கு ரொம்ப thanks சந்திரன். சந்திரன் பதிலே பேசவில்லை. கண்கள் கலங்கி மனசு கனத்து போயிருந்தான். காரை திருமூர்த்தி வீட்டுக்கு விடு சந்திரன் என்றார் உரிமை கலந்த குரலில். சந்திரன் சலனமே இல்லாமல் காரை செலுத்த ஆரம்பித்தான். தேவராஜனின் கையில் இருந்த செல்போன் சினுங்கியது. போனை காதுக்கு கொடுத்தார். மறுமுனையில் இருந்து வந்த செய்தி அவரை அதிர வைத்தது. இங்கே. மாப்பிள்ளை பரணி இமைக்காமல் காயத்ரியே பார்த்தான். என்னடா பொண்ணு பிடிச்சிருக்கா? பரணியின் அம்மா கிசுகிசுப்பாய் கேட்டாள். பிரீத்தி எல்லோருக்கும் காப்பி கோவலையை கொடுத்துவிட்டு உள்ளே ஓடிப்போனாள்.
டே பரணி, என்னடா சொல்ற நீ? இந்த பொண்ணையே முடிச்சிடலாமா என்றார் அவனுடைய அப்பா. அவன் அப்பாவையும் அம்மாவையும் தயக்கத்தோடு ஏறிட்டான். நான் உங்க ரெண்டு பேரோட கொஞ்சம் தனியா பேசணும்பா. என்னடா பேச போற? எதா இருந்தாலும் இங்கேயே பேசலாமே என்றார் அவனுடைய அப்பா. இல்லப்பா, தனியா பேசணும் ப்ளீஸ் என்றான் கெஞ்சலாய். அவனுக்கு பின்னால் அம்மாவும் அப்பாவும் நடந்தார்கள். பிரீத்தியின் வீட்டுக்கு பின்னால் நின்றிருந்த மாமரத்தின் கீழே வந்து நின்ற பரணி வார்த்தைகளை திணறலாய் உச்சரித்தான். அப்பா, எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கல. இத சொல்லதான் தனியா கூப்பிட்டியா? சரி பரவாயில்ல, இத நேரடியா சொல்லாம வீட்டுக்கு போய் தரகர் மூலமா சொல்லி அனுப்பிடலாம். பொண்ணுக்கா பஞ்சம், உனக்கு வேற பொண்ணை பார்த்துட்டா போச்சு என்றார் அப்பா. வேற பொண்ணை தேடி அலைய வேணாப்பா. நீ என்னடா சொல்ற? இருவரும் குழப்பமாய் ஏறி, பொண்ணுக்கு தோழியா ஒரு பொண்ணு வந்திருக்காளே பாத்தீங்களாப்பா? ஆ ஆமா, அவளுக்கு என்ன? அவளைதான் எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு மனைவியா வரப்போற பொண்ணு எப்படி இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டனோ அதே மாதிரி இருக்கா அந்த பொண்ணு. அந்த பொண்ணு யாரு, பேரு என்ன, வீடு எங்கன்னு விசாரிங்க. அந்த பொண்ணோட வீட்டுக்கு போய் பேசி முடிச்சிடலாம். மாப்பிள்ளை பரணி சொல்ல அப்பாவும் அம்மாவும் தர்ம சங்கடமாய் அவனை பார்த்தார்கள். பெண்ணை பார்க்க வந்துட்டு பொண்ணோட தோழியை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றியே, உனக்கு அந்த பொண்ணையே பேசி முடிக்க எங்களுக்கு எந்த அப்செக்ஷனும் இல்லை. ஆனா அதுக்கு அந்த பொண்ணு சம்மதிக்கணுமே. சம்மதிக்க வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு. எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது அவ கூட தான் நடக்கணும், அவன் அழுத்தமாய் சொன்னான். பிரீத்தியின் வீட்டிற்கு பின்னால் அடுக்களையை ஒட்டியிருந்த மாமரத்திற்கு கீழே நின்று அவர்கள் பேசிய அத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்தாள் பிரீத்தியின் அம்மா கோமளம். இது ஒரு தொடர்கதை. தொடர்ந்து பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.